அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி முப்பது, ஆங்கிலம் ஜூன் பதிமூன்று, வெள்ளிக்கிழமை, தேய்பிறை த்விதீய திதி, பிற்பகல் மூன்றே கால் மணி அளவு வரை, பிறகு திருத்தியை திதி, பூராட நட்சத்திரம், சுப்ரம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு சுக்கிரவாரம், வெள்ளிக்கிழமை, மங்களகரமான ஒரு நாள். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே பெரும்பாலும் நம்ம எல்லோருமே என்ன பண்ணுவோம்னு சொன்னால் வீடுகளில் பூஜை செய்வோம். வீடுகளை வந்து மங்களகரமாக வைத்து கொண்டிருப்போம். வெள்ளிக்கிழமை வருதுன்னு சொன்னால் வியாழக்கிழமையே வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாம் துலக்கி பூஜை நடை, அந்த சுவாமி படங்கள் எல்லாம் வச்சிருக்கிறது, அந்த பூஜை மாடம், இதெல்லாம் வந்து நன்றாக அழகுபடுத்துறது, வீட்டை வந்து மங்களகரமாக வைத்துக்கொள்வதுன்னு சொல்லக்கூடியது நம்முடைய பழக்கமாக இருக்கிறது. முன்னாடிலாம் பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது தோரணமே மாவிலை தோரணமே கட்டுவாங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால், மாத பிறப்பு பண்டிகை நாள் அப்படின்னு சொல்லும்போது. அப்படிப்பட்ட ஒரு மங்களகரமான இறை வழிபாடு செய்யத்தக்க ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை இருக்குது. அதில் அந்த வெள்ளிக்கிழமையோடு அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமும் இன்றைக்கு சேர்ந்து வந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக இப்படியே தான் வருகிறது. புதன் கிழமை புதன் நட்சத்திரம், வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது அதில் கேதுவுடைய நட்சத்திரமானது வந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு உகந்த விசேஷம்னு பார்த்தோம். அதுபோல் இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம். சுக்கிரன்னு சொல்லக்கூடியவருக்கு மூன்று நட்சத்திரங்கள், எல்லா கிரகத்துக்கும் மூன்று. அதில் பரணி, பூரம், பூராடம் வந்து சுக்கிர நட்சத்திரங்களாக இருக்கும். அதில் இன்றைய நாள் வந்து பூராட நட்சத்திரம். அந்த சுக்கிரன் தொடர்பு இருக்கும்போது அந்த சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டால் காலபுருஷனுடைய தலையில் இருக்கார். முதல் வீடு மேஷராசியில் சுக்கிரன் இருந்து தன்னுடைய வீடான துலா ராசியை, ரெண்டு வீடுகள் ரிஷபம் துலாம், அதில் இந்த துலாம்னு சொல்கிறது கலத்திர பாவம்னு சொல்லி வர்ணிக்கப்படுகிறது காலபுருஷ தத்துவத்தின்படி. அந்த வீட்டை பார்க்கின்றார். அப்போ சுக்கிரன் வந்து அவர் வீட்டை அவரே பார்க்கிறார், கலத்திர பாவத்தை பார்க்கின்றார். அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமையாக பூராட நட்சத்திரமாக இன்றைய நாள் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த சுக்கிர பிரீத்தி செய்வதற்கு உகந்த நாள். யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் திருமண தடை இருக்கிறதோ அவர்கள்லாம் இன்றைய நாளில் அதற்கான வழிபாட்டை செய்யலாம், பிரார்த்தனையை வைக்கலாம். அதற்கு நிறைய பொதுவான பிரார்த்தனைகளும் இருக்கிறது. சுய ஜாதகன் ஜாதகத்தின்படி இன்னாருக்கு இதுதான் அப்படின்ற விஷயங்களும் இருக்கிறது. அதில் பொதுவான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் சம்பந்தமாக தோஷம் இருந்து திருமண தடை இருந்தால் அவங்கெல்லாம் வந்து இது போல் சுவாமிக்கு திருக்கல்யாணம், கல்யாண உற்சவம் செய்து வைக்கிறது, கஷ்டப்படக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைக்கு முன்ன நின்று திருமணம் செய்து வைப்பது, இது பொதுவான பரிகாரமாக இருக்கிறது. அதன் பிறகு சுமங்கலி பிரார்த்தனைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அது வீடுகளினுடைய குல வழக்கப்படி மேற்கொள்வது, அதற்கான நிறைய சம்பிரதாயங்கள்லாம் இருக்கிறது. பொதுவாக அந்த சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது, வீட்டுக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து அனுப்புவது.
அதை குறிப்பாக அந்த திருமணம் நடக்க வேண்டிய அந்த பெண் குழந்தை, அந்த பெண் பிள்ளை வந்து செய்யறது, அவர்களிடத்தில் ஆசை பெறுவது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் அந்த சுக்கிரனுடைய உலோகமாக இருக்கக்கூடிய வெள்ளியை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தானம் சொல்லக்கூடிய விஷயத்தில் பொன் வைக்கக்கூடிய இடத்துல பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அப்படியாக வெள்ளியை தானமாக கொடுக்க முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அந்த சுக்கிரனுடைய தானியமாக இருக்கக்கூடிய மொச்சையை வந்து தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல ஏற்புடையதாக அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அப்படியாக சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கிறது, பொதுவாக வெள்ளி தானம் கொடுக்கிறது, மொச்சை தானம் கொடுக்கிறது, இந்நாளில் சுக்கிர பிரீத்தி செய்கிறது, திருமண தடை விலக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்வது, நேர்த்தி கடனாக அதை வேண்டிக் கொள்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு செய்யலாம். அதற்கான வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது வைகாசி மாதமாக இருக்கிறது. வைகாசி மாதம்னு சொன்னால் காலபுருஷனின் குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் வந்து சஞ்சரிப்பார். அது சுக்கிரனுடைய ராசியாக இருக்கிறது. அதனால அந்த திருமணம் ஆகி குடும்பம் அமையணுன்றது கனவாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த விஷயமானது இந்த மாதத்தில் நடந்தேறும். அந்த இரண்டாம் இடம் காலபுருஷனுடைய ரிஷபராசி, அதற்கும் சுக்கிரன் தான் அதிபதியாக இருக்கார். அந்த இடத்துல வந்து சந்திரன் முழு பலத்தை பெற்று உச்சமடையக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் வருகின்றது. அப்போது வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்கணுன்ற எதிர்பார்ப்புனால சில பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கும். சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் ஒருத்தரை வந்து விரும்பி இவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்றதுக்காக காத்து கொண்டிருக்கலாம். இவர்களுக்கும் கூட பலன் கிடைக்கும். இதெல்லாம் யாரால நடக்கும்னு சொன்னால் அந்த ரோகிணி சந்திரன் உச்சம் பெற்ற சந்திரனால நடக்கும். இப்போ சந்திரன் வந்து அந்த சுக்கிரன் சாரம் பெற்று குரு பார்வையை நேரடியாக பெறக்கூடியவராக இருக்கார். அதனால் இன்றைய நாள் திருமண தடை விலகுவதற்கான பிரார்த்தனை செய்யும்போது நற்பலன் கிடைக்கிறதுக்கான அம்சம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன் தரக்கூடிய நாளாக அமைகின்றது. தேய்பிறை காலத்தில் சந்திரன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். அனுபவத்தின்படி யாரெல்லாம் செயல்படுகிறீர்களோ அவர்களுக்கு பலன் கிடைக்கும். யாரெல்லாம் தெரிந்த காரியங்களை செய்கிறீர்களோ அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். படித்து தேர்வுக்கு போகக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதுபோல் ஒரு வேலை கிடைத்தா உண்மையிலேயே அதுக்கான தகுதியான நபர் நீங்கள், அதற்கான திறமைகள் உங்களிடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு உத்தியோகம் கொடுக்கப்படும். சுயதொழில் வியாபாரத்தை பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வம்சாவளியாக செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த பலனானது கிடைக்கும். புதுசாக ஆரம்பிச்சிருந்தாலும் கூட அதுக்குன்னே படிச்சிருக்கேன், அதுக்குன்னு நிறைய கற்று கொண்டிருக்கிறேன், பல ஆண்டுகள் வந்து அதில் நான் வந்து சம்மந்தப்பட்டிருக்கேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். எவருக்கு தகுதி இருக்கிறதோ அனுபவம் இருக்கிறதோ அதற்கான முயற்சி பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். இதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக செய்யக்கூடிய காரியம்னு சொன்னால் வெளியூர் போகிறது, வெளியூர் போய் தான் படிக்க போகிறேன், வெளியூர் போய் தான் வேலை பார்க்க போகிறேன், இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு பலன் கிடைக்கும். இதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த வெளிநாடு செல்வதில் தடை இருக்குது. ஒன்று குடும்ப நபர்கள், குறிப்பாக பெற்றோர் வந்து அவ்வளோ தூரம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருந்தால் பேசி புரிய வைக்கலாம். அல்லது வெளிநாடு செல்வதற்கு அந்த செல்ல வேண்டிய நாட்டிலேருந்து ஒரு அனுமதி தேவை, விசா கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கான விஷயம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். பரணி, பூரம், பூராடம் மூன்றும் சுக்கிரன் நட்சத்திரங்கள்னு சொன்னோம். அதில் இன்றைக்கு பூராட நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இந்த நட்சத்திர ரீதியாக சொல்லக்கூடிய பலன்களில் பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானத்தை, தன்னடக்கத்தை, கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சுக்கிரன் சம்பந்தமான ஆதிக்கங்களில் கேளிக்கை, பொழுதுபோக்கு, சிற்றின்பம், உலகியல் இன்பங்கள் போன்ற விஷயங்களில் மூழ்கிவிடக்கூடாது. அது யார் வந்து அதில் கட்டுப்பாடோடு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைய நாள் வந்து தேவையில்லாத செலவோ நேர விரயமோ ஏற்படாது, பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நற்பலன் கிடைக்கப் போகிறது. ஒரு முக்கியமான அனுமதி, ஒருத்தருடைய ச சைன் வேணும், கையெழுத்து வேணும்னு சொன்னால் அதை பெற முயற்சிக்கலாம். ரிஷபம், ரிஷபராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டில் சந்திரன் இருக்கார், சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால மனதை அலைப்பாய விடக்கூடாது. யாரெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலானவர்கள் பிறரோடு ஒப்பிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவரோ அல்லது எதிரில் இருக்கக்கூடியவரோ தன்னுடன் பிறந்தவரோ நண்பரோ பெரிய நிலைக்கு போய்விட்டாருன்னு சொல்லும்போது அதற்காக ஏங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டிருப்பீர்கள். அவர்கள் இன்றைய நாளில் அதிலிருந்து விடுபட வேண்டும். பெரிய அளவிற்கு வாழ்க்கையில் வசதிகள் தேவை, நிறைய செல்வம் தேவைன்னு சொன்னால் நம்ம என்ன செய்திருக்கிறோம் அது கிடைப்பதற்காக என்பதை பார்க்க வேண்டும். என்ன செய்தால் கிடைக்கும் என்பதை பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சி மிக சரியானதாக இருக்க வேண்டும். இதை வந்து கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா சந்திராஷ்டமம்னா எட்டில் சந்திரன் இருக்கார், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரணும். அப்போ சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார், உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், அப்போ ராசியில் சூரியன் இருக்கார். அப்போ பெரிய ஆள் ஆகணுன்ற ஆசை இருக்கும், ஆனால் அதற்கான முயற்சி, தகுதி, உழைப்பு இருக்கிறதா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அதனால் யாராவது ஒருவர் ஆசை வார்த்தை காட்டும்போது, உங்களுக்கு வந்து சீக்கிரமாக முன்னேறுவதற்கு வழி சொல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை கருத்தில் கொண்டால் போதுமானது. இன்றைய நாளும் சந்திராஷ்டமத்தினால வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதும் ஏற்படாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட மேற்சொன்னவாறு நிறைய வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி அனுபவத்தின்படி செயல்படக்கூடியவர்களுக்கு பிரச்சனை இல்லை, நற்பலன் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இறை வழிபாட்டை துணையாக கொள்ள வேண்டும். முதல்ல சொன்ன மாதிரி ரோகிணி நட்சத்திரம்னா சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடியது. அம்பிகை வழிபாடு செய்கிறது, கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறது, இதை செய்து இந்த நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம். அம்பிகை வழிபாடுன்னு சொன்னால் எந்த அம்பாளுன்ற கேள்வி இருக்கும். இப்போ இன்றைக்கு பூராட நட்சத்திரம் சுக்கிரன் பற்றி நிறைய நேரம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். மகாலட்சுமி எங்கே இருப்பாங்க? எல்லா பெருமாள் கோவில்லையும் தாயார் சன்னதின்னு இருக்கும். அவங்க வந்து லக்ஷ்மி தேவி தான், அவங்கள வழிபடலாம். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபடலாம். தனித்து இருக்கக்கூடிய அம்மன் கோயில்னு இருக்கும் இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு காடசஸ், அந்த பெண் தெய்வ வழிபாடு, அதை செய்துவிட்டு நாளை தொடங்கலாம். அல்லது கிருஷ்ணர் வழிபாட்டை செய்யலாம். இதை செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக பெறக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். கோபம் வேகத்தை கட்டாயம் தவிர்க்கணும். அந்த சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் சாரம் பெற்றிருக்காருன்றதை பார்த்தோம். ராசியில் சூரியன் இருக்கார். அதனால் பின்விளைவு தெரியாமல் சில பேருக்கு இந்த குருட்டு தைரியம்னு சொல்லுவோம், அது வந்து ஏற்படாமல் இன்றைய நாளில் கவனமாக நீங்கள் தற்காத்து கொண்டு இருந்தால் பிரச்சனை ஏதும் இருக்காது. மிதுனம். மிதுன ராசி என்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கின்றது. ஏழாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து ஏழுல இருந்து குரு பார்வையை பெற்று ராசியை பார்க்குறார். புதன் வந்து சந்திரனை பார்க்குறார். கல்வியில் சிறந்து விளங்கலாம், செல்வத்திலையும் சிறந்து விளங்கலாம். செல்வத்தில் சிறந்து விளங்குறதுன்னா நிறைய பொருளை பெற்று செல்வந்தராக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒன்று. இரண்டாவது, செல்வம்னு சொன்னால் நமக்கு வந்து அதை அருளக்கூடியவள் லக்ஷ்மியாக இருக்கிறார். அப்போ லக்ஷ்மின்னு சொல்லும்போது அவர் வந்து எண்ணற்ற ரூபத்தில் அஷ்டலக்ஷ்மின்னு நம்ம சொன்னாலும் பதினாறு விதமான பேர்களை தரக்கூடியவளாக லக்ஷ்மி தேவி இருக்கிறார். அப்போது அந்த செல்வம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து கல்வியா, கல்வின்னு சொல்லும்போது வித்யாலட்சுமின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் ஒரு கலையில் சிறந்து விளங்குறீர்களா, உங்களுடைய வேலையில் அந்த அளவுக்கு யாராலையும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கீங்களா? இப்படியாக உங்களுக்கு இந்த நாள் வந்து எதை செய்கிறீர்களோ அதில் சிறந்து விளங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. பரிசு, பாராட்டு போன்ற விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய யோகமானது ஏற்படுகிறது. மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எல்லா விதமான யோக பலனும் இருக்கும். ஆனால் அதை அடைவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். பொறுத்து இருக்கணும், காத்து இருக்கணும். அல்லது பிறர் உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னால் பொறுமையாக காத்து இருக்கணும். யாருக்காக காத்திருக்கோன்றது முக்கியம், நம்ம எதற்காக காத்திருக்கோன்றது முக்கியம். ரெண்டு நோக்கமும் சரியானதாக இருந்தால் இன்றைக்கு காத்திருந்தாலும் பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்பட போகிறது. ஒரு பதவி உயர்வு தரணும். நிறைய பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு சொன்னாலும் உங்களுடைய பெயரானது அந்த இடத்துல எடுத்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய கல்வியினால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் கை கொடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் சந்திர பலம் என்று சொல்லக்கூடிய பலத்தை பெற்று உங்களுக்கு பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த சாரம் கொடுத்த சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் பாவத்தில் சஞ்சரிக்கின்றார். அதனால் இன்றைய நாள் உத்தியோக ரீதியான உயர்வு, சுயதொழில் வியாபாரத்தில் வெற்றி, முன்னேற்றம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. புதிய விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம வந்து பார்ட் டைமில் கிடைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதை வச்சு இங்கே வந்து ப்ரொமோஷன் வாங்கலாம் அப்படின்றதாக நீங்கள் சிந்திக்கலாம். அல்லது அந்த உத்தியோகம் சார்ந்த டெக்னிக்கலான ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு பார்க்கலாம். ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கலாமான்னு பார்க்கலாம். இப்படியான விஷயங்கள்லாம் செய்யும்போது இன்றைக்கு உங்களுக்கு அனுகூல பலன் வந்து ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒன்றை தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு அதன் பிறகு பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கின்றது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் இன்றைய நாளில் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் வந்து முன்னேற்றம் பெறுவது, சந்தோஷம் அடைவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பலனாக ஏற்படுகிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை தாராளமாக பெற முடியும். அதற்கு ஒரு துணை தேவையாக இருக்கும். அந்த துணை வந்து தெய்வ பலமாக, உங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாக, தைரியமாக உடன் இருக்கக்கூடியவர்களா, இது பர்சன் டு பர்சன் சேஞ்ச் ஆகும். ஒரு துணை உங்களுக்கு தேவை. சிம்மம் சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து செலவு செய்து காரியம் செய்யக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. குறிப்பாக ஒரு கலை வித்தை கல்வியை கற்றுக்கொள்வதற்கு முதல்ல நம்ம வந்து ஒரு தட்சணை கொடுக்குறோம் இல்லையா, குரு தட்சணை, அதை செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதுபோல் முதல்ல வந்து மூலதனம் போட்டு அந்த வியாபாரத்தில் பிறகு லாபம் எடுக்கிறது, நிறைய செலவு பண்ணிட்டு வெளிநாடு போயிட்டு அதன் பிறகு சம்பாரித்து கொண்டு வருது, இப்படியான விஷயம் இன்றைய நாளில் இருக்கிறது. இதில் யாருக்கெல்லாம் எதுவெல்லாம் வந்து உங்களுக்கு சம்பந்தப்பட்டு வருகிறதோ, நீங்கள் நினைக்கலான்னு சொன்ன விஷயத்தை இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோமோ, அவர்கள் தாராளமாக அதை செய்யலாம். நல்ல பலனானது ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏன்னா இந்த பலனோடு சேர்ந்து சந்திர பலத்தோடு சேர்ந்து சந்திரன் பெற்ற சாரம் இதோடு சேர்ந்து சூரியனுடைய வலு இப்போ இருக்கிறது உங்களுக்கு. இன்றைய நாள் இருக்கிறது, நாளைக்கு ஒரு நாள் இருக்கும். அதாவது பத்தாம் பாவத்தில் சூரியன் திக்பலமாக இருக்கக்கூடிய யோகம். அதனால் இன்றைக்கும் நாளைக்கும் கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நாட்களாக இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தை தூக்கி நிறுத்தப் போகிறீர்கள். குடும்ப நிலையை உயர்த்தப் போகிறீர்கள். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை சரி செய்ய முடியும். இப்படியான பலன் இன்றைய நாளில் இருக்குது. பூர நட்சத்திர அன்பர்கள் நிதானம் கவனம் கொண்டிருக்க வேண்டும். ஆகார நியமம் இருக்க வேண்டும். சாப்பிடக்கூடியது வந்து ஒரு கலை. சமையல் எப்படி கலையோ சாப்பிடுவதும் ஒரு கலை என்பதாக இருக்கின்றது. நிறைய பேருக்கு தெரியாத கலையாக அது இருக்கின்றது. அப்படியாக இன்றைய நாளில் அந்த கலையை தெரிந்து கொண்டு ஆகார நியமத்தை கடைபிடிக்கும் போது நற்பலன் உண்டாகும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உங்களால் போக முடியும். ஒரு வீட்டையாவது முதல்ல மாற்றி கொண்டு போகணும். வாழ்க்கையில் யார் வந்து பெரிய அளவுக்கு உயரணுன்ற எண்ணம் வந்துடுச்சோ, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த நிலை இருந்தாலும் உங்களுக்கு அந்த எண்ணம் வரும். அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பெரிதுபடுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப குறுகிய சிறிய இடத்துல இருந்தால் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு போகிறது கொஞ்சம் தாமதமாகும்னு சொல்கிறாங்க சைக்கலாஜிக்கலாக. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து முதல்ல பெரிய அளவுக்கு மாறணும்னு சொன்னால் வீட்டையாவது மாற்றணும் அப்படின்றதுக்கு முற்படலாம். கடன் வாங்கி அதை செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயம் இல்லை. உங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு இதை செய்யுங்க, பலன் கிடைக்கும். கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. லாபாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு மனை, வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் இன்றைய நாள் அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். இதை மாற்றணும். அதாவது வீடு வந்து சரியில்லை, ரொம்ப காலம் ஆயிடுச்சு, புதுப்பிக்கணும். இப்போ வந்து நீங்கள் அதற்கான விஷயங்களை செய்யலாம். உங்களுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வந்து வீணாக இருக்குது, சும்மா எதுவுமே செய்யப்படாமல், அது எங்கே இருக்குது, அதில் என்ன செஞ்சால் ஆதாயம் கிடைக்கும், அப்படியாக நீங்கள் சிந்திக்கலாம். இப்படி இன்றைய நாளில் உங்களுக்கு வசதிகள், சொத்துக்கள் போன்ற விஷயங்கள்னால முன்னேற்றம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது.
உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உயர்வான பலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து டீட்டெயில்டாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு செய்யறதா முடிவு பண்ணி உங்களுடைய ஆஃபீஸில் பாஸ்கெட்டையோ வீட்டில் அப்பா கிட்டே கேட்குறீங்கன்னா ஓகே சொல்லுவாங்க. அதுவே ஒரு பாசிட்டிவ் சைன் தான், அது நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாக இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் சம்மதம் பெற்று ஒரு செயலை வந்து உங்களால் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. இன்றைய நாளில் தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். எவர் ஒருவர் ஒன்று வந்து உனக்கு செட் ஆகாது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலோ, உங்களை ரிஜெக்ட் பண்ணாரோ, அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அதாவது மீண்டும் ஒரு முறை நீங்கள் வந்து முழு தயார்படுத்துதலோடு முயற்சிகளை செய்யணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கார். அதனால் வந்து வளர்ச்சி முன்னேற்றம்ன்ற எண்ணம் இருக்கும். அதை அடையிறதுக்கு ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது. ஏன்னா செவ்வாயுடையது சித்திரை நட்சத்திரமாக இருக்கிறது. அவர் கேதுவோடு சேர்ந்து பன்னிரெண்டில் இருக்கிறனால அடுத்து அடுத்து அடுத்துன்னு அப்படி வேகமாக போகக்கூடிய காலம் ஒன்று இருக்கும். அப்போ அதை செய்யலாம். காலத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய பயணத்தை நம்ம வைத்து கொள்ளும்போது நற்பலன் உண்டாகும். துளாராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நாளாக இருக்கிறது. என்ன வேணும் உனக்கு அப்படின்னு இன்றைய நாளில் உங்ககிட்ட பிரபஞ்சம் கேட்குற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஒன்று ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார், சந்திரபலம். அவரை குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி புதன் இருக்கார். சனி வந்து பலன் தரக்கூடிய ஆறாம் இடத்துல, கேது பதினொன்றில், இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியது தான். அஞ்சுல ராகு இருந்து குரு பார்வை பெறுகிறார். அதனால் இன்றைய நாள் அற்புதமான நாள். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சூரியன் அஷ்டமத்தில் இருக்கும்போது பெரியவர்களுடைய ஒரு ஆசையோடு ஒரு அனுமதியோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் முழுமையாக உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த பெரியவர்களிடத்தில் கேட்டு செய்யணுன்றதை முழுமையாக கடைபிடிக்கணும். அதுபோல் செய்யக்கூடிய செயலில் மனம் லயிக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இந்த துளாராசிக்கு சொன்ன முழுமையான பலன் வந்து கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்தது குறைவு, தெரியாதது அதிகம். கற்றது கைப்பிடி அளவு, கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு, உலக அளவு. அப்படியாக இன்றைய நாளை நீங்கள் நினைத்து கொண்டு நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு நிறைய பேரை துணைக்கு வைத்து கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு முடிவை எடுக்கும்போது அதில் சாதிக்க முடியும். விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் இரண்டாம் பாவத்தில் சந்திரன் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். பேசி நீங்கள் ஜெயிக்கலாம். குடும்ப நபர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். தேவைக்கு பணம் கிடைச்சிடும். இரண்டுல சந்திரன் இருக்காருன்னா சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார் இல்லையா, அதனால் இனிமையாக பேச முடியும். ரெண்டாவது அந்த இரண்டாம் இடம் குடும்பம், அதில் சுக்கிரனுடைய தொடர்பு, அவர் ஒரு சுபர், அவர் ஆறாம் இடத்துல இப்போ இருக்கலாம், இருந்தாலும் கூட அவர் ஒரு சுபர் அப்படின்னு சொல்கிறதுனால குடும்பத்தில் வந்து குதூகலம் சந்தோஷமானது இருக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஆனால் அந்த பலன் எப்படி கிடைக்கும்னு சொன்னால் குடும்ப நபரால் கிடைக்கும், அல்லது நீங்கள் வந்து திட்டமிட்டு யோசித்து இந்த வேலையை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி தான் படிக்கணும், அப்படியாக ஒரு பிளான் உங்ககிட்ட இருக்கணும். பிளான் இருந்ததுன்னு சொன்னால் பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு சக்தி வந்து உங்களை வழி நடத்தும்படியாக நீங்கள் உணரணும். அதற்கு இறை வழிபாடு செய்து பிறகு உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. கடுமையாக உழைத்து பெரிய அளவிற்கு முன்னேறக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாளின் பலனாக அமைகின்றது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கேட்ட நட்சத்திரம்னு சொன்னால் புதனுடைய நட்சத்திரம். அந்த இடத்துல சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் நீச்சமாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் கேட்டை நட்சத்திரமாக வருவீங்க. அப்போ புத்திக்கும் மனசுக்கும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு அந்த போராட்டத்தை விடுத்து நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். தனுசு தனுர் ராசி என்பர்களே, ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் அந்த சந்திரன் குரு பார்வையும் புதன் பார்வையும் பெறுகிறார். அப்போது நீங்கள் குரு பார்வையை சந்திரன் பெறும்போது என்ன பண்ணணும்னா ஒரு குருவை போன்று நடந்து கொள்ளணும். பக்குவமாக, இதமாக, பதம் பதமாக, நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள முடியும். அப்படி நடக்கும்போது பலன் கிடைக்கும். புதன் வந்து சந்திரனை பார்க்குறார். அப்போது சமயோசிதமாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பிறருக்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகள், பேச்சு, நடவடிக்கை இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். எதனால் இது சொல்கிறோம்னு சொன்னால், அந்த சந்திரன் ராசியில் இருக்கும்போது அந்த குழப்பத்திற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய எண்ணங்கள், மனசு அலைப்பாயிருது, நிறைய ஆசைகள் சில பேருக்கு ஏற்படும். அதனால் குரு புதன் போன்று நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்றத சொல்லியிருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவீர்கள். உள்ளுணர்வு உங்களை வழி நடத்தும், அல்லது யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு நல்ல வழியை சொல்லிக் கொடுப்பார். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஜென்ம நட்சத்திர பலனை பெறுகிறீர்கள். பூராட நட்சத்திரம் இன்றைக்கு வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் நிதானம் பிரதானமாக இருக்கணும். ஆகார நியமம் தேவை. இன்றைய நாளில் நீங்கள் முடிந்த விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு செய்யணும். இப்படிப்பட்டதை கடைபிடிக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அது இப்போது சரியாகும். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்கும், படிக்கிறதுக்கே வாய்ப்பு கிடைக்கலன்னா படிக்கிறதுக்கு வாய்ப்பானது கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சி படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஏன்னா அதில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். நம்மால் இது முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, விரயபாவத்தில் விரயஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இப்போது இருக்கிறது. அவர் வந்து கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கின்றார். சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். மனமான தம்பதிகள் இன்றைய நாள் அனுசரித்து போகணும். வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவுக்கு இடம் தரக்கூடாது. அதாவது இன்றைய நாளின் பலன் இப்படி வரும் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கு பிரச்சனை இப்படி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் சொல்கிற கடமை இருக்குது. அதனால் மனமானவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டியதாக இந்த நாள் இருக்கிறது. அப்போ மனம் ஆகாதவர்களுக்கு அந்த ம அந்த வாழ்க்கை துணை யாருன்றதை தீர்மானிக்கிறதுல இன்றைக்கு நீங்கள் வந்து அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. பொதுவாக இன்றைய நாளில் பிறர் வந்து உங்களை உயர்வாக நினைக்க வேண்டும் என்று அதிக செலவுகளை செய்யணுன்ற ஒரு நிலை சில பேருக்கு இருக்கிறது. அவர்கள் அதை தவிர்க்க வேண்டும். பிறர் வந்து என்ன நினைக்கிறார்கள் என்பது இரண்டாம் பட்சம்தான். நம்மை பற்றி நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, நம்ம நம்மை பற்றி முழுக்க நமக்குத்தான் தெரியும். அப்படியாக இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து நீங்கள் இந்த வழியில் சித்தாந்த ரீதியாக சிந்தித்து பிறகு செயல்பட வேண்டியது அவசியம். விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் சாரத்தையும் பெற்றிருக்கிறதுனால உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறுவீர்கள். அந்த சுக்கிரன் நான்காம் இடத்துலேருந்து சந்திரனுக்கு சாரம் கொடுத்து அவர் பன்னிரெண்டில் இருக்கார் இல்லையா, அதனால ஒரு டிராவல் பண்ணி வெளியூர் போயிட்டு ஒரு காரியத்தை செய்துட்டு வர்றது பலன் பெறுறது. அதுபோல் கார் சம்பந்தமான விஷயம், வாகனங்கள் சம்பந்தமான விஷயம், வீடு சம்பந்தமான விஷயம், இதில் செலவுகளை செய்து திருப்தி அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் இருக்கும். ரொம்ப காலமாக குடும்பத்தை பிரிந்திருந்தவர்கள் குடும்பத்தோடு வந்து சேர முடியும். ரொம்ப காலமாக வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் கவனம் நிதானம் கொண்டிருக்க வேண்டியது அவசியம். பார்ட்னர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, கல்யாணமானவர்கள் வந்து வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர், இவங்களோட பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏதாவது தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்தாலும் கூட சுமூகமாக அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். கும்பம், கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக அமையப்போகிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், குரு பார்வை பெறுகிறார், சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கார். சுபர்களுடைய தொடர்பு சந்திரனுக்கு கிடைக்க பெற்று அவர் லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. ராசியில் ராகு இருந்து அவருக்கும் குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் இதை பயன்படுத்திக்க முடியும். நல்ல காலம் வந்தாலும் கூட யாரால் பயன்படுத்திக்க முடியும், யாரால் பயன்படுத்த முடியாது, அல்லது யார் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிப்பாங்க, யார் வந்து ஃபுல்லாக அதை யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்படி கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாளின் பலனை முழுமையாக பெற முடியும். இன்றைக்கு துணிந்து தைரியமாக ஒரு முடிவை எடுத்து நீங்கள் வந்து ஒரு வேலையில் சேர முடியும். வேலையில் நல்ல விஷயத்தை செய்து அந்த இடத்துல நல்ல பெயர் பெற முடியும். வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். அதுபோல் கல்வியில் இதை தான் படிக்க போகிறேன்னு உறுதியாக இருந்து நீங்கள் வந்து உயர்கல்வியில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற முடியும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எடுத்த முடிவை செயல்படுத்துவதில் மாற்றம் இல்லை. முடிவெடுப்பதற்கு முன்னதாக பலமுறை சிந்திக்கணும். ஆ அதெல்லாம் நிறைய போட்டு குழப்பக்கூடாது, நிறைய சிந்திக்கவே கூடாது, பாசிட்டிவாக நினைக்கணும் அப்படின்றது இருக்கக்கூடாது. வள்ளுவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எண்ணி துணிக கர்மம். ஒரு காரியத்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி கூட சிந்தி, ஆனால் முடிவு எடுத்த பிறகு தான் மாற்றாதுன்னு சொல்கிறதுனால நிறைய சிந்தித்து நல்ல விஷயங்களை இன்றைக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்க போகிறீர்கள். இந்த நாளில் வெற்றி உங்களுக்கு தான். ஒரு இடத்துல வந்து வெற்றி பெற்றால் பெரிய பலனை அடையலான்னு சொன்னால் அதற்கான முயற்சியை தாராளமாக நீங்கள் செய்யலாம். கடன் வேணும், அரசு வங்கியில் வேணும், குறைந்த வட்டிக்கு கடன் வேணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். அதுபோல் நீங்கள் ஒரு வேலைக்கு வந்து தயார்படுத்திக்கிறீங்க உங்களை அப்படின்னு சொன்னால் அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. ஆயிரம் பேர் முயற்சி பண்ணால் பத்து பேருக்கு தான் கிடைக்கும். அந்த இடத்துல கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம். இன்றைய நாள் அதற்கான ஒரு அனுகூல பலன் உங்களுக்கு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுத்திருக்க வேண்டியது அவசியம். நிதானம், கட்டுப்பாடு போன்ற விஷயங்களை கடைபிடித்து இருக்கும்போது பலனை பெறுவீர்கள். லாப ஆதாயத்தில் சந்திரன் இருக்கிறது, குரு பார்வை, சுக்கிரன் சாரம் எல்லாம் பலன் தரும். உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்த பலன் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், முயற்சிக்கு பிறகு கிடைக்கும். சமயோசிதமாக புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒன்றை செய்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய முழுமையான நல்ல நாளாக அமையப் போகின்றது. ஐந்து குடையவன் பத்தில் இருக்கிறது. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிந்து கொண்டிருந்தால் பிறருக்கு தெரியப்படுத்தலாம். நீங்கள் செயல்படுவதன் மூலமாக பிறர் தானாகவே தெரிந்து கொள்வார்கள். அப்புறம் திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருந்தால் அதற்கான தீர்வானது தெரிய வரும். ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை வந்து ரொம்ப நாளாக தள்ளி வச்சுருக்கீங்க, அதுக்கு பிளான் பண்ணலான்னு இப்போ நினைக்கிறீங்க, மிகச் சரியான தருணம் இது, நீங்கள் அதை செய்யலாம். புத்திர பேறு கிடைக்கிறதுக்கான அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பிள்ளைகள் சம்பந்தமாக முடிவெடுப்பது, திட்டம் தீட்டுறதுக்கு, அவங்க வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்க்கலாமா, போர்டிங் ஸ்கூலில் போடலாமா அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் இது சம்பந்தமான முடிவுகள்லாம் எடுப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், இப்போ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும்போது அவர்களும் அதில் உட்படுத்தி அவர்களுடைய மனநிலை பிடிச்சிருக்கா இல்லையான்றதை பார்த்து அதன் பிறகு முடிவெடுக்கணும். பெரும்பாலும் திருமண விஷயத்தில் இந்த காலத்தில் பெற்றோர்கள் எல்லாரும் இப்படி தான் முடிவு பண்ணுறோம். அதே போல் படிக்கிற விஷயத்துலையும் கூட அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்றதை பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் சேர்க்கறதுக்கான முயற்சியை செய்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு ரொம்ப நாளாக வீடு அமையாதவர்களுக்கு வீடு அமையக்கூடிய பாக்கியமானது இருக்கிறது. பூர்வீக சொத்து இருந்து அனுபவிக்க முடியாத நிலை இருந்தால் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் கிடைக்கப் போகிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உழைப்பு முயற்சிக்கு பிறகு பலன் கிடைக்கும். பல முறை நீங்கள் வந்து முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் சம்பந்தமான விஷயங்கள்லையோ, ஒரு இடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதோ, அல்லது ஒரு பிரயாணம் பண்ணணுன்னா கூட உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வேணும்னா கூட நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் காத்திருந்து முயற்சி செய்யணும். ஒரு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறதுக்காக இது போல் முயற்சி பண்ணுறீங்கன்னா கூட மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும். அப்போ அதன் பிறகு உங்களுக்கு பலன் கிடைத்திரும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் பெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.